அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் என்றால், சுக்கிரன் ராகு இணைவு, செவ்வாய் ராகு இணைவு ஒரு ஜனன லக்கினத்திற்கு 8, 12 மறைகின்ற பொழுது எந்தெந்த லக்கினங்களுக்கு என்ன பலன்கள் கொடுக்கும் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். லக்கினத்தினுடைய அடிப்படையை மூன்று விதமாக நம் முன்னோர்கள் பிரித்து அளித்துள்ளனர். ஒன்று சரலக்கினம், இன்னொன்று ஸ்திரலக்கினம், இன்னொன்று உபயலக்கினம். முதலில் சரலக்கினங்களை பற்றி பார்ப்போம். மேஷம், கடகம், துலாம், மகரம் சரலக்கினங்கள். இவற்றில் முதன்மை மேஷ லக்கினத்திற்கு 8ல் சுக்கிரன் ராகு இணைகின்ற பொழுது குடும்ப அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், வாரிசுகளுக்கிடையே முரண்பாடுகள், இருப்பிடத்தில் மண்மனை முரண்பாடுகள், பூர்வ புண்ணியத்தில் ஏற்றத்தாழ்வுகள், சட்டம் ஒழுங்கு நடவடிக்கைகள் இவற்றினால் மன முரண்பாடுகள் ஏற்பட்டு பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் ஆட்பட்டும் பல்வேறு விதமான தடைகளையும் சந்திக்க விட்டு நிவர்த்தி காணும் என்பது அத்திசாவர்த்திகளில் நடைபெறும். அடுத்து 12. 12ல் சுக்கிரன் ராகு இடம்பெறுகின்ற பொழுது அத்திசாவர்த்தி நடைமுறைக்கு வருகின்ற பொழுது புதிய தொழில், மண்மனை, சொத்துக்கள், ஆஸ்தி, கரைய சாசனங்கள், பொருளாதார முன்னேற்றம், பிணி பீடைகளிலிருந்து விடுபடுதல், முன்னோர்களுடைய அனுகிரகம், வம்சாவிருத்திக்கென்று தனக்கென்று முன்னேற்றமான பாதைகளை வகுத்துக் கொள்ளுதல், தன்னுடைய பிறப்பை பற்றி தான் யார் என்று இப்பிரபஞ்சத்தில் தனக்கென்று ஓர் இருப்பிடம், தனிப்பட்ட தொழில், தனிப்பட்ட முன்னேறம், தனிப்பட்ட அந்தஸ்து, தனிப்பட்ட மண்மனை அழகுபடுத்துதல், பொருளாதார மேம்பாடு இவற்றில் உயர்ந்து காணப்படும் என்பது சாஸ்திரம். அடுத்து கடக லக்கினத்தில் ஜனனம் எடுப்பவருக்கு 8ல் சுக்கிரன் ராகு இடம்பெறுகின்ற பொழுது குடும்பத்தில் நிம்மதியற்ற தன்மை, கணவன் மனைவிக்கு இடையில் கருத்து வேறுபாடுகளினால் இடைவெளி, முரண்பாடுகள், மன உளைச்சல், இருப்பிட மாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், உறவு விரிசல், சட்ட சிக்கல், பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆட்பட்டு அத்திசாவத்தியில் காணக்கூடும். இதுவே 12ல் இடம்பெறுகின்ற பொழுது மண்மனை பலம், தொழில் பலம், வாழ்வாதார முன்னேற்றம், மக்கள் மத்தியில் தலைமை பொறுப்பு, ஆஸ்தி, அந்தஸ்து, மக்கள் செல்வாக்கு இவற்றினால் பலன் பெறக்கூடும் என்பது சாஸ்திரம். அடுத்து துலாம். இல்லக்கினங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு 8இல் சுக்கிரன் ராகு இடம்பெறுகின்ற பொழுது குடும்ப தடை, வாரிசு தடை, மண்மன தடை, தொழில் தடை, வம்ச தடை, பூர்வ புண்ணிய தடை, நிலையாக ஒரு இடத்தில் இருக்க முடியாத ஒரு வாழ்வு, நிம்மதியற்ற தன்மை இவைகளை கொடுத்து ஒருநிலைப்படுத்தி பரிசீலிக்கப்பட்டு தனிப்பட்ட முறையில் தன்னிச்சையாக பெரியோர்கள் ஆதரவின்றியும் குடும்பத்தினுடைய ஆதரவின்றியும் தனித்துவம் பெற்று மன உளைச்சலுக்கு ஆளாகி பிறகு ஒரு நிலையான இருப்பிடத்தையும் மண்ணையும் மனையும் கைப்பற்றி நிலையாக அமர்ந்து தனக்கென்று ஒரு சுயம், தனிப்பட்ட சம்பாத்தியம் இவைகளை அமைத்து உலகை உணர்ந்து அமரக்கூடிய அமைப்பு என்பது ஐதீகம். அடுத்து 12இல் சுக்கிரன் ராகு இடம்பெறுகின்ற பொழுது குடும்ப நிம்மதியை சரி செய்தல், பொருளாதார முன்னேற்றத்தை உயர்த்துதல், சமுதாயத்தில் அந்தஸ்தை பெருக்குதல், தனிப்பட்ட துறையில் முதலாளித்துவம், மண்மனை ஆஸ்தி, வண்டி வாகனம், பலம் இவற்றை பெறுதல், தனித்தன்மையில் தான் யார் என்று உறுதிப்படுத்துதல், மக்கள் முன்னேற்றத்துக்காகவும் பொதுநல வாழ்க்கைக்காகவும் நாட்டுடைமைக்காகவும் சம சரி நிகராக தன்னுடைய அந்தஸ்தை மேம்படுத்திக் கொள்வார் என்பதும் ஜோதிடம். அடுத்து மகரம். மகர லக்னத்துக்கு 8இல் சுக்கிரன் ராகு இடம்பெறுகின்ற பொழுது தாய் தந்தை இழப்பு, உடன்பிறப்பு இழப்பு, மண்மனை இழப்பு, குடும்ப நிம்மதியற்றல், தொழில் பலவீனம், முரண்பாடுகள், சட்ட சிக்கல்கள், ஏற்றத்தாழ்வுகள், நட்பு பகைமை இவற்றினால் சமுதாய கண்ணோட்டத்தினால் ஒதுக்குதல் இவற்றினுடைய சோதனைகளை அத்திசாபுத்திகளில் காண்கும் என்பதும் அக்காலகட்டங்களில் முரண்பாடுகளை பேஸ் பண்ணி ஜெயிக்கும் என்பதும் இதன் மரபு. அடுத்து 12இல் இடம்பெறுகின்ற பொழுது புதிதாக சொத்துக்கள் வாங்குதல், புதிய தொழில் தொடங்குதல், பொருளாதாரத்தில் முன்னேறுதல், பொன் பொருள் ஆடை ஆபரணம் இவைகளை மேல்மேலும் வலுப்படுத்துதல், மேம்படுத்துதல் போன்ற தன்மைகளினால் அத்திசாபுத்திகளில் பலன் காணக்கூடும். அதற்கடுத்து ஸ்திர லக்கினங்கள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 லக்கினங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு முதலில் ரிஷபம். ரிஷப லக்கினத்துக்கு 8இல் சுக்கிரன் ராகு இணைகின்ற பொழுது தனிப்பட்ட வாழ்வாதாரம், தனக்கென்று குடும்பம் இருந்தும் அதை ஒருங்கிணைத்து வாழ இயலாமை, தன்னை பற்றி சிந்தித்தல், உடல் பலவீனம், நோய்கள், தாக்கங்கள், கைகால் சோர்வு, இரத்தம், நரம்பு நாளங்கள் இவற்றினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், மூட்டு, சுவாச காற்று இவற்றினால் பலவீனங்கள், தன்னை ஒழுங்குபடுத்துதல், தேக சரீரத்தை சரிப்படுத்துதல், மண்மனையை சரிப்படுத்துதல், தொழிலை நிலைப்படுத்துதல், இப்படி என்று பல்வேறு விதமான மன உளைச்சல்களுக்கு ஆளாகி பின்பு நிவர்த்தி காண. 12இல் இடம்பெறுகின்ற பொழுது தர்ம காரியங்கள், தெய்வ சிந்தனைகள், ஒரு மனப்பான்மை, நல்ல முன்னேற்றம், ஆன்மீக தொடர்பு, பல்வேறு விதமான தொழில் முன்னேற்றங்கள், தர்ம சிந்தனைகள், தான தர்மங்கள் இவற்றினுடைய அடிப்படையிலையும் பூர்வ புண்ணியத்தினால், முன்னோர்களுடைய அனுகிரகத்தினால், தனிப்பட்ட உழைப்பினால், முன்னோர்களுடைய ஆசி, மண்மனை இவற்றினுடைய தன்மைகளை பெற்று தன்னுடைய வம்சங்களுக்கு நிலைப்படுத்த வேண்டும் என்பது குறிக்கோளாகும். அடுத்து சிம்மம். இந்த லக்னங்களில் ஜனனம் இருப்பவர்களுக்கு 8இல் சுக்கிரன் ராகு இணைவுகின்ற பொழுது பல்வேறு விதமான தொழில் சிந்தனைகள், நூற்றுக்கணக்கான வழிமுறைகள், நூற்றுக்கணக்கான ஆலோசனைகள், எந்த விதத்திலையும் தனம் தேடுவதற்கு யுக்திகளை ஆராய்ச்சி பண்ணி பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்துதல், கணவன் மனைவி உறவு சிறப்பாக திகழுதல், அவர்கள் இருவரும் ஒன்றிணைந்து பெரியோர்களுக்கு அப்பாற்பட்டு தனக்கென்று ஒரு இருப்பிடத்தை அமைத்தல், மண்மனையை உறுதி செய்தல், இவற்றினால் முன்னேற்றம் கண்டு பின் சரிவு ஏற்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டு மீண்டும் நிலையா நிம்மதியா சாதாரண வாழ்வே அமையும் என்பதும் ஐதீகம். இதுவே 12இல் சுக்கிரன் ராகு இடம்பெறுகின்ற பொழுது மண்மனை பலம், ஆஸ்தி பலம், தொழில் பலம், வண்டி வாகனம் பலம், நோய்கள் இல்லாமல் இருத்தல் இவற்றினுடைய தன்மை காணக்கூடும். அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு 8இல் சுக்கிரன் ராகு இணைகின்ற பொழுது தனிப்பட்ட முறையில் தொழில் முன்னேற்றம், முதலாளித்துவம், பல்வேறு விதமான பணியாளர்களுக்கு வேலை கொடுத்துதல், தொழிற்சாலை மேம்படுத்துதல், உற்பத்தி துறையை மேம்படுத்துதல், பங்கு மார்க்கெட்டு வர்த்தக அளவில் பல்வேறு மாநிலங்க அளவில் தொழில்துறையை முன்னேற்றி கொண்டுதல், மக்கள் மத்தியில் தொழிலில் தனித்தன்மை பெற்ற ஒரு சிறப்பு நிறுவனம் என்ற அடிப்படையை உண்டாக்குதல், இப்படி பல்வேறு விதமான துறைகளில் மேம்பாட்டு காணக்கூடும் என்பது ஐதீகம். அடுத்து 12இல் இடம்பெறுகின்ற பொழுது குடும்ப உளைச்சல், சட்ட சிக்கல், பல்வேறு விதமான தண்டனைகளுக்கு கேள்விகளுக்கு பதில் கொடுத்தல், இவைகளை சரி செய்து நிவர்த்தி காண.
அடுத்து கும்பம். கும்ப லக்னத்தில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு 8இல் சுக்கிரன் ராகு இடம்பெறுகின்ற பொழுது குடும்ப நிம்மதியற்றிருத்தல், கணவன் மனைவி இடைவெளி, கருத்து வேறுபாடுகள், விவாகம், வெள்ளங்கம், முரண்பாடு, புத்திரத்தடை, புத்திரர்களுக்குள் ஏற்படக்கூடிய மனக்கிலேசங்கள், தொழிலினால் ஏற்படக்கூடிய முரண்பாடுகள், இவைகளை சரி செய்வதற்கு காலங்கள் அதிகப்படியாக கடந்து கொண்டே வரும். அப்படி காலத்தை கடக்கின்ற பொழுது நிதானமாக செயல்பட்டு தனக்கென்று ஒரு இருப்பிடம், தனக்கென்று ஒரு தொழில், தனிப்பட்ட ஜீவனம் அதுவே போதும் என்று மன உளைச்சலுக்கு ஆளாக்கி தனியாக செயல்படும் என்பதும் பலன். 12இல் இடம்பெறுகின்ற பொழுது மனம் பல்வேறு விதமான அலைச்சல்களுக்கும் நோய்களுக்கும் உடல் ரீதியான பலவீனங்களுக்கும் வேலை செய்ய இயலாமை, தனிப்பட்ட தன்மையில் துணையின்றி செயல்பட இயலாமை, முரண்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு தன்னுடைய சிந்தனையில் முன்னேற்றத்தை காணலாம் என்ற தனிப்பட்ட முயற்சியை மேம்படுத்தி உயர்தரத்தை பெறலாம் என்ற எண்ணங்களும் பலவீனப்பட்டே மீண்டும் வெற்றியடையும். அடுத்து உபய லக்னம் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். மிதுன லக்னம். இந்த லக்னங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு சுக்கிரன் ராகு 8இல் மறைகின்ற பொழுது தனிப்பட்ட திறமையால் தொழிலை மேம்படுத்துதல், உயர்தரத்தில் நிலைநாட்டுதல், மண்மனையில் மேம்படுத்தி நல்ல ஒரு சிறப்பான ஆடம்பரமான மண்மனையை உருவாக்குதல், இப்படி பல்வேறு விதமான முன்னேற்றங்களை பெற்றும் இழப்பை சந்திக்கக்கூடும். இதே 12இல் இடம்பெறக்கூடிய சுக்கிரன் ராகு கொடுக்கப்பட்ட அனைத்தையும் நிலைப்படுத்தும். கன்னி. கன்னி லக்னத்தில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு 8இல் சுக்கிரன் ராகு இணைவரும் பொழுது ஒரு சில கிரகங்கள் பலவீனம் பெற்றிருந்தால் கணவன் மனைவி அமைப்பு அடைந்த பிறகும் கணவன் மனைவிக்கு இடைவெளி ஏற்படுதலும், வாரிசுகளுக்கு இடைவெளி ஏற்படுதலும், இருப்பிடத்தை விட்டு வெளியேறுதலும், பல்வேறு ஊர்களாக இடமாறி குடியிருப்பு அமைத்து வாழ்தலும், பல்வேறு முரண்பாடுகளை சந்தித்து வாழ்தலும் போன்ற பலன்கள் அத்திசாவத்திகளில் நடக்கக்கூடும். இதுவே 12இல் இடம்பெறுகின்ற அந்த சுக்கிரன் ராகு இணைவு மாறுபட்ட உயர்தரமான நற்பலன்களையும் முற்போக்கு சிந்தனைகளையும் பொதுநல சிந்தனைகளையும் தர்ம காரியங்களையும் மற்றவர்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணும் அளவுக்கும் மற்றவர்களுடைய கோரிக்கைகளை நிவர்த்தி பண்ணும் அளவுக்கும் பலன்கள் நடக்கும்.
அடுத்து தனுசில் ஜனனம் எடுக்கும் லக்கினங்களுக்கு 8இல் சுக்கிரன் ராகு இணை பெறுகின்ற பொழுது ஆன்மீக சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம், உயர்தரம், நல்நோக்கம், நல் சிந்தனை, மேம்பாட்டு திறன், தன்னுடைய உழைப்பு மற்றவர்களுக்கும் பயன்படவும் தன் குடும்பத்திற்கும் பயன்படவும் முற்போக்கு சிந்தனையால் கல்வி, அறக்கட்டளை, பொருளாதாரத்துறை மேம்பாடு, தொழிற்சாலைகள் இவற்றினால் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு மக்களுக்கும் சேவை செய்யும் மனப்பான்மையும் அத்திசாவத்தியில் பலாபலங்கள் நடக்கக்கூடும். 12இல் சுக்கிரன் ராகு இடம்பெறுகின்ற பொழுது மண்மனை அடிப்படையில் மன நிம்மதி, குடும்பத்தில் மன நிம்மதி இவற்றினால் முரண்பாடுகளை காண்பிக்கப்பட்டு தர்ம காரியத்தினாலோ மற்றவர்களுக்கு தானம் செய்வதனாலே நற்பலன்கள் நடக்கக்கூடும். மீனம் மீன லக்னத்தில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு 8இல் சுக்கிரன் ராகு இடைவருகின்ற பொழுது குடும்ப அடிப்படையில் நிம்மதியுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தர இடைவெளியும் உடன்பிறப்பு, பெற்றோர்கள், உறவுகள் இவற்றின் மத்தியில் குற்றவாளி அடிப்படையில் பரிசீலிக்கப்பட்டு தண்டனைகள், மனவேதனைகள், உபாதைகள், உடல் உபாதைகள் இவற்றைகளை சந்திக்கப்பட்டு பிறகு தனிப்பட்ட முறையில் சமுதாயத்தை உணர்ந்து கொண்டு குடும்பம் என்றால் என்ன, உறவு என்றால் என்ன, இவற்றினுடைய தன்மைகளை தெரிந்து புரிந்து வாழக்கூடிய அடிப்படை அத்திசாவத்திகளில் நடக்கக்கூடும். 12இல் இணைவு பெற்ற சுக்கிரன் தனிப்பட்ட அடிப்படையையும் தனிப்பட்ட குடித்தனத்தினால் பிரம்மச்சாரியத்தையும் சன்னியாசி யோகத்தையும் ஆன்மீக தொடர்பையும் அதிக பங்காகவும் குடும்பத்திற்கு குறைந்த பங்காகவும் குடும்ப முன்னேற்றத்திற்கும் தொழில் அபிவிருத்திக்கும் குறைந்த பங்காகவும் பலன் கொடுக்கக்கூடும் என்பது ஐதீகம். அடுத்து செவ்வாய் ராகு இணைவி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதும் ஒரு ஆய்வு. சிற லக்கினங்களாகிய ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த லக்கினங்களுக்கு மட்டும் 8, 12இல் இணைவு பெறும் செவ்வாய் ராகு மண்மனை, பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வாழ்க்கையில் தன்னுடைய எதிர்பார்ப்புக்கு தக்கவாறு மக்கள் மத்தியில் ஒரு சிறப்பு அடிப்படையில் தொழில் அபிவிருத்தி, மக்கள் சகாயம் இவற்றின் பலன் காணக்கூடும். அடுத்து சரலக்கினங்களில் இடம்பெறுவோருக்கு 8, 12இல் செவ்வாய் ராகு எனவும் மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்கினங்களில் தனித்தன்மை மேஷத்துக்கு முதலில் நற்பலனும், அடுத்து கடகத்திற்கு மத்திய பலனும், துலாத்துக்கு நடுத்தர பலனும், மகரத்துக்கு நடுத்தர பலனும் அத்திசாபத்திகள் நடக்கக்கூடும் என்பதும் சாஸ்திர மரபு. நன்றி, வணக்கம்.